அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துருச்சு. அதாவது முத்துக்குமரன் வந்து போன வாரம் விஜய் சேதுபதிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி சௌந்தர்யாவால் இந்த வீட்டில் இருக்க மற்றவங்களோட விளையாட்டுலாம் வந்து கெட்டு போகுது, அழிஞ்சு போச்சு, அது அப்படியே முடிச்சு விட்டாங்க சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? இப்போ அதே குற்றச்சாட்டை அவர் மேலே ஒருத்தர் வச்சுருக்காரு. யாருன்னா நம்ம அருண் தான். அவர் தெளிவாக சொல்கிறாரு, இந்த மாதிரி இவன் வந்து அதை கேமாக பார்க்காம, அதை வந்து ஒரு தொழிலாக பார்க்காம அவன் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தனால அந்த அவனோட விளையாட்டு வந்து மற்ற எல்லாரோடைய விளையாட்டையும் வந்து கெடுக்குது, மற்ற எல்லாரோட எஃபர்ட்டே வந்து கெடுக்குது அப்படிங்கிற அதே குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. இதுதான் கர்மாவா, இதுதான் சௌந்தர்யாவுடைய கர்மாவா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அந்த ப்ரொமோ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்துக்குமரன் வந்து ஹாயாக விளையாண்டுருக்காப்புல. அவர் வந்து ஒரு தொழிலாளர் மாறிட்டாப்புல. நல்லா சைக்கிள் பாத்ரூம் சுற்றிட்டு இருக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சைக்கிள் சுற்றுறது, கையை எடுத்துறது, அது பாட்டில் வந்து பார்த்தா நிற்காமல் சுற்றுறதை கண்டு நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அப்போ அருண் வந்து ஃபஸ்ட்டே வார்ன் பண்ணுறாப்புல, கை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு மூணு தடவை வார்ன் பண்ணுறாப்புல. அப்படி வார்ன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன், உங்களுக்கு தேவை வந்து சைக்கிள் வந்து நிற்கக்கூடாது, கையை நான் எடுக்கிறேன்னா எடுக்காமல் இருக்கணும், அது வந்து ஏன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. கொஞ்சம் அதில் திமிர்த்தனம் தெரியுது அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. உடனே பவித்ரா வந்து தண்ணி நின்று போச்சு, தண்ணி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுட்டு வராங்க. ஏன்னா பாத்ரூம் போனவங்களுக்கு தண்ணி வரல அப்படின்னா எந்த மாதிரி அவங்களுக்கு திங்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்பயத்தில் பதறி அடிச்சு போய் தண்ணி வரலையாடா டேய், நான் முக்கிட்டு உட்காந்துருந்தேனேடா அப்படிங்கிற மாதிரி, சாரி அந்த மாதிரி என்னென்னா வர்றாங்க. உடனே bigg boss வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இவன் சைக்கிள் சுற்றலை, முத்துக்குமரன் வந்து சைக்கிள் சுற்ற கிடையாது, அதனால் தண்ணி வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஸ்ட்ரிக்டாக இருக்கார். இப்போ என்னென்னா எல்லாம் மீட்டிங் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு அருண் தான் ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து தொழிலை தொழிலாக பார்க்காம வேலையை வேலையாக பார்க்காம அதில் வந்து விளையாட்டை காமிச்சிருக்காரு. அவர் எப்படி வந்து இப்படி விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பக்கத்தில் மஞ்சூரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து விளையாடுறதுக்கான இடமே கிடையாது, இது வந்து தொழிற்சாலை, தொழில் தான் பண்ணணும், வேலை தான் செய்யணும். அங்கே தொழிற்சாலையில் வேலை செய்யாமல் விளையாடுறது வந்து சரியான ஒரு அணுகுமுறையே கிடையாது. முத்துக்குமரன் உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரியாக கண்டிக்கிறது, நம்ம மஞ்சரியாக முத்துக்குமரனுக்கு எதிராக பேசுறது, ஐயோ இந்த மஞ்சரிக்கு தானே வந்து முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டு போட்டுருந்தாங்க, என்னடா நடக்குதுங்க? எப்பயுமே வந்து சௌந்தர்யா முத்துக்குமரன் தான் அடிச்சுக்குவாங்க, இப்போ என்னடான்னா மற்றவங்க எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, சவுண்டும் முத்துக்குமரனும் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இவர் எந்திரிச்சு என்ன சொல்கிறாரு அருண்னா, இந்த மாதிரி இவர் விளையாடுற இந்த மாதிரி கேவலமான விளையாட்டால், ஒரு உருப்படி இல்லாத விளையாட்டால் இந்த வீட்டில் இருக்க மற்றவங்களுடைய நேர்மையான உழைப்பு வந்து என்ன ஆகுது, வீணாகுது அப்படிங்கிற ஒரு ஸ்கோர் வந்து பண்ணி விட்டுருக்காரு. மக்களே, உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.